அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். யாருக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை? பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா, ஆண் குழந்தை பிறப்பதற்கான ஜாதக அமைப்பு என்ன, கிரக நிலைகள் என்ன, பெண் குழந்தை பிறப்பதற்கான ஜாதக அமைப்பு என்ன, கிரக நிலைகள் என்ன, அது என்பதை பற்றி இந்த காணொலியில பார்ப்போம். அதாவது சித்தர்களில் ஒருத்தர் திருமூலர், அதாவது 9 தந்திரங்களிலே அவருடைய 3000 பாடலில் 9 தந்திரங்களிலே 2வது தந்திரத்தில் கரு உற்பத்தியில் ஒரு குழந்தை ஆணா பிறக்குமா பெண்ணா பிறக்குமா அல்லது அலியா பிறக்குமா, அது அங்க குறைபாடோடு பிறக்குமா, அது எப்படி திருமாலை போன்று பிரம்மனை போன்று ருத்ரனை போன்று எப்படி இருக்கும், அவர் அதனுடைய ஆயுள் எவ்வளவு இருக்கும், இது எல்லாமே ஆணும் பெண்ணும் கூடி கழிக்கையிலேயே தீர்மானித்து விடுகிறது என்கிறார். அதை பற்றியும் இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். இந்த 5ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். 5ஆம் இடத்து அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அந்த 5ஆம் இடம் என்பது ஆண் வீடாக இருக்க வேண்டும், அல்லது 5ஆம் இடத்து அதிபதி போய் ஆண் வீட்டில் இருக்க வேண்டும். அதாவது ஆண் பெண், அதாவது ஒருவருடைய லக்கணம் இருக்குது, அதுக்கு 5ஆம் இடம் என்பது ஆண் வீடு, அல்லது அந்த இடத்துடைய அதிபதி போய் ஆண் வீட்டில் இருக்கணும் குருவுடைய பார்வையில். எப்படி அப்படின்னா 1 12 ராசியில் மேஷம் ஆண் வீடு, ரிஷபம் பெண், மிதுனம் ஆண், கடகம் பெண், சிம்ம ஆண், கன்னி பெண், அப்படி மாறி வரும் 12 ராசியும். அது கன்னி பெண், அது துலாம் ஆண், விருச்சகம் பெண், தனுசு ஆண், மகரம் பெண், கும்பம் ஆண், மீனம் பெண், இந்த மாதிரி ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ராசிகளாக வரும். அந்த 5ஆம் இடம் ஆண் வீடாக வர வேண்டும் இருந்தால் ஆண் குழந்தையும், அல்லது பெண் வீடாக இருந்தால் பெண் குழந்தை, எந்த கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது. அல்லது இந்த கிரகத்தை இப்போ 5ஆம் இடம் ஒருத்தருக்கு மேஷ லக்னம்னா 5ஆம் இடத்து அதிபதி யார்? சூரியன். சூரியன் போய் ஒரு வீட்டில் இருக்கார், இப்போ தனுசுல இருக்காருன்னா பிறப்பது ஆண் குழந்தை. இந்த மாதிரி அந்த இடத்த அதிபதி போய் எந்த வீட்டில் இருக்கார், வேறு கிரகங்களோட தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுதும் அது ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை திரும்ப. இப்போ சந்திரன் இருக்கார், கடக மீன லக்கணத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி யார்? கடகம் சந்திரன். சந்திரன் போய் மகரத்தில் இருக்காருன்னா இப்போ பெண் குழந்தை, மகரம் பெண் வீடு, சந்திரனும் பெண் கிரகம். இந்த மாதிரி பிறப்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தை இருப்பது என்பதற்கு அவர்களுடைய 5ஆம் இடம் 5ஆம் இடத்தை அதிபதியை வைத்து முடிவு செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே குருதான் ஆண் புத்திரருக்கு காரகம் வகிக்கக்கூடிய கிரகம். அதாவது ஆண்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியாகவே குருவை எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா குரு தான் ஆண் புத்திரர், ஆண் குழந்தை பிறப்பதற்கான காரகம் வகிக்கக்கூடிய கிரகம். ஒருவருடைய ஜாதகத்திலே குரு 6, 8, 12களிலே மறையாமலும் பகை நீச்சமாகாமலும் பாவருடைய பார்வை பாவருடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும் பொழுது அவருக்கு ஆண் வாரிசு அதிகமாக இருக்கிறது. அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே சுக்கிரன் வந்து பெண் குழந்தைகளுக்கு காரகத்துவம். இப்போ சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்திலே வலுவடையும் பொழுது, ஆட்சி உச்சமாகி நல்லா வலுவான நிலையிலிருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அவர்களுக்கு பெண் குழந்தை அதிகமாக பிறக்கிறது. சுக்கிரன் வலு குறையும் பொழுது பெண் குழந்தை இல்லாமல் போகிறது. ஆக சுக்கிரன் குரு இந்த இரண்டு கிரகங்களை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 5ஆம் இடத்திலே ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ராகு இருந்து அந்த 5ஆம் இடம் புதனுடைய வீடாக இருக்குது, மிதுனம் கன்னியாவாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இரட்டை குழந்தை பிறப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்திலே 5ஆம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் வேற கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது பெண் வாரிசு அதிகமாக இருக்கிறது. 5ஆம் இடத்திலே மற்ற சனி ராகு எது இருக்கும்போது தாமதப்பட்டு கருக்கலைப்பு கருதோஷம் ஏற்பட்டு குழந்தை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்திலே ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னா முருகப்பெருமானை இஷ்ட தெய்வமாக குடும்பம் வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை வந்து தாராளமாக இருக்கும். அடுத்ததாக ஒருவருக்கு இந்த குலதெய்வத்தில் வந்து மதுரை வீரனை சொல்லுவாங்க இல்லையா, மருதியான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறாங்க, குலதெய்வம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க குடும்பங்களில் ஆண் வாரிசுகள் அதிகமாக இருக்கும். எல்லா குலதெய்வமும் பார்த்தீங்கன்னா ஐயனாரை வச்சு தான் இருக்கும். தர்மசாஸ்தா, ஐயனார், பூதநாதன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஐயனார், அந்த ஐயனார் தான் இருப்பார். ஆனாலும் ஒரு ஒரு இடத்துலையும் கருப்பண்ணசாமி ஒருத்தர், கருப்பண்ணசாமியில் பல கருப்பண்ணசாமி ஃபேமஸ் ஆவார். அந்த இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் இருப்பார். அந்த கோயிலும் ஐயனார் கோயிலாக தான் இருக்கும். அந்த மதுரை வீரன் மருதியான குலதெய்வமாக வழிபாடு செய்கிறவங்களுக்கும் அந்த ஆண் குழந்தை அதிகமாக இருக்கும். அதே போல் முருகப்பெருமான் ஆண் குழந்தை வேண்டுவோர்கள் முருகப்பெருமானை, அதாவது முருகப்பெருமானுக்கு மலை மீதுள்ள முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில சென்று பன்னீரால் அபிஷேகமும், அதே போல் பன்னீரால் அபிஷேகமும் அரளிப்பூ செவ்வரளிப்பூ அல்லது வெட்டிவேர் மாலை சென்று வழிபாடு செய்யும் பொழுதும், வேண்டுதல் ஏதாவது நேர்த்தி கடன் செய்கிற வேண்டுதல் வைக்கும் பொழுதும் கூட ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே போல் மதுரை வீரனுக்கு வேண்டுதல் வைக்கும் பொழுதும், மருதியானுக்கு வேண்டுதல் வைக்கும் பொழுதும் ஆண் குழந்தை பிறப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பெண் குழந்தை வேண்டுவோர் பௌர்ணமியிலே சக்தி வாய்ந்த அம்மனிடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது அங்கே பெண் குழந்தை பிறப்பதற்கு மிக அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இது வழிபாடாக செய்ய வேண்டும். அடுத்ததாக சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது திருமூலர் இரண்டாம் தந்திரத்திலே 9 தந்திரம் இருக்கு. இரண்டாம் தந்திரத்திலே கரு உற்பத்தியில வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் கூடி கழிக்கையில அது ஆணா பெண்ணா, அது எத்தனை வயசு வரைக்கும் இருக்கும், அது எப்படி இருக்குங்கிற வரைக்கும் சொல்றாரு. எப்படி அப்படின்னா, ஆணும் பெண்ணும் கூடி கழிக்கையில குடல் சுத்தம் முக்கியங்கிறார். அதாவது பெண்ணுடைய வயிற்றிலே மலம் மிகுந்திருந்தால் அந்த குழந்தை மந்தமாக இருக்கும் கூடி கழிக்கையிலே. அதே போல பெண்ணுடைய வயிற்றிலே சிறுநீர் அது மிகுந்து இருந்தால் குழந்தை அதாவது பேச்சு தடுமாற்றம், பேசக்கூடிய திறமை கம்மியாக ஊமையாக இருக்கும், அல்லது பேச்சிலே திக்குவாய், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இரண்டு மலமும் சிறுநீரும் மிகுந்து இருந்தால் கூடிக்கழிக்கையிலே பெண்ணுடைய வயிற்றிலே குழந்தை குருடாகும், கண் சம்பந்தமான பிரச்சனை, கண்ணு தெரியாமல் போகும் அப்படின்னு சொல்றாரு. ஆக கூடி கழிக்கையிலே குடற் சுத்தம் முக்கியம் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அதே போல ஆண் குழந்தை பிறப்பதற்கு, அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து 10 விதமான வாயு இருக்கு. இடகலை, பிங்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்திரி, அலம்படை, சங்குனி, இந்த மாதிரி 10 வாயுக்கள் இருக்குது. அதில் இடகலைங்கிறது அப்படி நம்மளோட இடமூக்கின் வழியாக சென்று வரக்கூடிய மூச்சு. அதாவது இடகலை பிங்கலைங்கிறது நம்முடைய வலது மூக்கின் வழியாக சென்று வரக்கூடிய மூச்சு. இந்த ரெண்டு மூச்சில் ஒரு கூடி கழிக்கையிலே வலது பக்கம் மூச்சு இயங்குது அப்படின்னா அது ஆண் குழந்தையாக இருக்கும். அடுத்தது இப்போ இடது பக்கம் மூச்சு இயங்குது அப்படின்னா அது பெண் குழந்தையாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. எப்போவுமே வயிறு ஃபுல்லாக இருந்ததுன்னா இடது பக்கம் வந்து மூச்சு இயங்கும். வயிறு காலியாக இருக்குது, அரை வயிறு தான் அப்படின்னா அப்போ வலது பக்கம் மூச்சு இயங்கும். ஆக எப்பொழுதுமே கூடி கழிக்கையில் வயிறு குடல் சுத்தம், வயிறு சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறார். வலது பக்கம் அப்போ தான் மூச்சு இயங்கும். பெண் குழந்தை அதாவது இடது பக்கம் மூச்சு இயங்குச்சுன்னா அந்த நேரத்தில் சேரும் பொழுது அது பெண் குழந்தையாக இருக்கும். அப்போ ஆக இடகலை பிங்கலை சுழுமுனை ரெண்டு பக்கம் ரெண்டு மூக்குலையும் காற்று சமமாக இருக்குது அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே இருக்குது அப்படின்னா அது பிறக்கக்கூடிய குழந்தை அந்த நேரத்தில் கூடி கழிக்கையில் பிறக்கக்கூடிய குழந்தை அலியாக பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஒருத்தருக்கு வலது பக்கம் மூச்சு இயங்கணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, இடது பக்கம் இடது கையை வச்சு அதுக்கு அப்படி படுத்துக்குவாங்க. இடது பக்கம் கையை வச்சு அதுக்கு மேலே தலையை வச்சு படுக்கும் பொழுது ஒரு மணி நேரம் படுத்திருந்தா அந்த வலது பக்கம் மூச்சு இயங்க ஆரம்பிக்கும். ஆனால் வயிறு காலியாக இருக்கணும். அதே போல் இந்த சைனஸ் பிரச்சனை, அதே போல் கப உடம்பு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த மூச்சு காற்றில் தடுமாற்றம் இருக்கும். பொதுவாகவே மூச்சு காற்றில் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராணாயாமம் இந்த மாதிரி மூச்சு பயிற்சி செஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா உயிர்காற்றின் அளவை பொறுத்து குழந்தையின் வடிவம் இருக்குன்னு சொல்கிறாரு. அதாவது உயிர்காற்று வந்து தடைப்பட்டது, உயிர்காற்றுடைய அளவு குறையுது அப்படின்னா குழந்தைக்கு வந்து உடல் ஊனமுற்றாவோ முடமாகவோ அந்த மாதிரியான குழந்தைக்கு ஒரு குறுகி போயோ ஒரு மாதிரி கூன் மிகுந்தோ கூன் உடம்பு மாரி அமையிறதோ அந்த மாதிரியான உயிர்காற்றுடைய காற்றுடைய அளவு குறைஞ்சது, தடைப்பட்டது, பிளாக்காக இருக்குது, காற்று போயிட்டு வர்றதுல பிளாக்காக இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை அந்த நேரத்திலே அவர்கள் கூடி கழிக்கையில் அது அந்த குழந்தை இந்த மாதிரி கூணாவோ குருடாவோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு திருமூலர். அதே போல் இந்த வலது இடது இந்த மூக்கு காற்றுடைய அளவு வந்து கரெக்டாக அந்த பிராணாயாமம் செய்கிறவங்களுக்கு அது சரியாகவே இருக்கும். மற்றவங்களுக்கு அது பிரச்சனை, உயிர்காற்றுடைய அளவு வந்து பிரச்சனை ஏற்படக்கூடாது. அந்த முக்கியமாக கப உடம்புக்காரங்க சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மூச்சு பயிற்சி செய்யும்போது மூச்சு காற்றுடைய அளவு சிறப்பாக இருக்கும். அதுவும் இன்னும் ஒரு படி மேலே போய் திருமூலர் சொல்கிறாரு, அது வந்து பிரம்மாவை போன்று இருக்குமா, அதாவது செல்வ வளத்தோடு கல்வி சிறப்பில் பிரமாதமாக இருக்குமா, அல்லது திருமாலை போன்று செல்வ வளத்தோடு இருக்குமா, ருத்ரனை போல நீண்ட ஆயுளோடு இருக்குமா, எத்தனை வயது வரை ஆயுள் இருக்க வரைக்கும் அதில் அந்த இரண்டாம் தந்திரம் கரு உற்பத்தியில் தெளிவாகவே சொல்கிறார். ஆக ஒருவருடைய ஜாதகம் அதாவது எல்லாமே நம்புவோம், நடக்கும் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய வாக்கு. நடக்கட்டும் நம்புவோம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாக்கு. ஆக நம்புவோம் நடக்கும் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய வாக்கு. ஆக ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து குழந்தை சம்பந்தமாக ஆண் குழந்தையா பெண் குழந்தையா இருக்கிறதுக்கு ஜோதிட ரீதியான பரிகாரங்களாக நம்ம முருகப்பெருமான் குலதெய்வத்தில் வந்து மதுரை வீரன் மருதியானை வழிபாடு வேண்டுதல் வைக்க சொல்லியிருந்தோம். அதே போல் இந்த திருமூலர் சொன்ன இந்த வழிகளையும் பின்பற்ற வேண்டும். உயிர்காற்று அந்த வலது பக்கம் மூச்சுங்கிறது வல இடகலை பிங்கலை இந்த மூச்சை சரியாக வச்சுக்கிறது ரெண்டு சமமாக இருந்தால் அது அழியாக போயிட்டுடும். அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஆக இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரொமான்ஸ் பண்ணுறாங்களே, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ரொமான்ஸ் எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்களே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தான் பிறக்கும். அந்த மாதிரி இப்போ கல்யாணம் முடிஞ்ச இதோட பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஃபுல்லாக விருந்துங்கிற பேரில் சாப்பாடு அள்ளி போட்டு எப்பவும் வயிறு குறையாமல் வச்சுருப்பாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அது பெண் குழந்தையாக பிறக்கும். ஏன்னா வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது இடது மூக்கு வழியாக மூச்சு இயங்கும். ஆக நம்மளுடைய மூச்சு காற்றை கவனித்து அந்த நேரத்திலே வலது பக்கமோ இடது பக்கமோ என்ன குழந்தை வேண்டுமோ என்பதை பற்றி சிந்தித்து அதன் மூலமாக செயல்பட்டு, அதாவது சித்தர்களுடைய வழிப்படி என்ன குழந்தை வேணும்னு தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. அப்போவே அதாவது ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்தை விட அந்த உருவாகக்கூடிய நேரத்தை வச்சு அது எவ்வளோ காலம் இருக்கும், எப்படி இருப்பார் அப்படிங்கிறத அங்கேயே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது அப்படின்னு தான் திருமூலர் சொல்கிறார். ஆக இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் முருகப்பெருமான் மதுரை வீரன் வழிபாட்டு முறைகளும், அதே போல் ஒரு ஜாதகத்துக்கு 5ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, 5ஆம் இடத்த அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கிரகம் எதுவோ அதோடைய அதிதேவதை அதனுடைய நவக்கிரக கோயில் சென்று வழிபாடு செய்யும் பொழுதும், அதே போல் கால சர்வ தோஷம் இருக்குல்ல, ராகுக்கு எதுக்குள்ள 7 கிரகம் அடங்கி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமான பெண் பிள்ளைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக அவர்கள் திருப்பதியில் இருக்கக்கூடிய காளகஸ்தி போய் கால சர்வ தோஷம் நிவர்த்தி செய்து கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு அந்த தோஷம் விலகி குழந்தை பேர் சிறப்பாக அமைகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.